எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வந்து மணப்பெண் கோலத்துல இருக்கிறோம் நாங்க எல்லாமே. எங்க ஐயனுக்காக தாலி கட்ட போறோம். இந்த வருஷமும் நான் 3 தாலி தான் கட்டுறேன், தங்கம், வெள்ளி, மஞ்சள். ஏன்னா போன வருஷம் மிஸ் யூனிவர்ஸ் நான் போறப்ப வேண்டிக்கிட்டேன் நல்லபடியா போயிட்டு வரணும்னு, நல்லபடியா போயிட்டு வந்துட்டேன் மிஸ் யூனிவர்ஸ். அது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு அது எல்லாமே கொடுத்தாரு. அதை நன்றி செலுத்துறதுக்காக திருப்பி இந்த வருஷம் தாலி கட்ட வந்திருக்கேன். நாளைக்கு நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு, தாலியா இருக்க போறோம், நான் திருவிழா முடிய போகுது, நாங்கள் எல்லாம் எங்க ஊருக்கு போக போறோம். பட் ஓகே, ஏன்னா வந்து சந்தோஷங்கள் நிறைய வந்தாலும் துக்கங்கள் கண்டிப்பா வாழ்க்கையில இருக்கும், எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதுதான்.
இப்போ அவங்க ஜெயிச்சு வின் பண்ணியிருக்காங்கல்ல, அதை பத்தி ஃபீல் எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னுடைய மருமக யுவனியா, அவ வந்து டாப் 7ல வந்து பியூட்டிஃபுல் ஸ்மைல் ஆஃப் மிஸ் கூவாகம் வாங்கியிருக்கா. ஏன்னா இது வந்து அவளுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், அவளுக்கு இந்த ஸ்டேஜ். அது மட்டும் இல்லாம அவ இப்போ அப்கமிங் மாடலா இருக்கா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவ அடுத்து வந்து பெண்கள் கணக்கு ஷோல கலந்துக்க போறா. ஃபர்ஸ்ட் நான் எப்படி கலந்துட்டோம், டிரான்ஸ் வந்து கலந்துக்கிட்டோம், அடுத்த ஷோ வந்து அவ பெண்கள் கூட கலந்துக்க போறா. அதுக்கான முதல் படியா எனக்கு இந்த கூவாகம் அமைஞ்சிருக்கு. அவளும் ரொம்ப ஹாப்பியா இருக்கா. அனைவருக்கும் வணக்கம். நான் namithamarimuthu. இந்த வருஷத்துக்கான சந்தோஷத்தை வந்து முடிஞ்சிருச்சு, தாலி கட்டியாச்சு. இன்னைக்கு ஐயனுக்கு தான் தாலி கட்டி முடிச்சாச்சு. இந்த வருஷமும் வெள்ளி, தங்கம், மஞ்சள் 3 தாலி கட்டியிருக்கேன். 3 வேண்டுதல் வேணும், 3 வேண்டுதல் நிறைவேறிடுச்சு போன வருஷம். இந்த வருஷமும் புதுசா வேண்டுதல் வச்சிருக்கேன். கண்டிப்பா கூத்தாண்ட ஐயா கண்டிப்பா நிறைவேற்றி கொடுத்துருவாரு. இந்த வீடியோ பாக்குற பொதுமக்களும் வந்து கூத்தாண்டவர் வேண்டிக்கிட்டு உங்க பிரார்த்தனை நிறைவேற்றினா வந்து தாலி கட்டி நீங்களும் அறுக்கலாம். நாளைக்கு ஃபங்க்ஷன் முடிய போது ரொம்ப கஷ்டமா இருக்கு, பட் ஓகே. இன்னைக்கு இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா ரொம்ப சந்தோஷமா கொண்டாடினேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க namithamarimuthu. 2025 கூவாகம் முடிய போது கடைசி நாள். உண்மையாவே என் கண்ணுல தண்ணி வருது. என்னோட புருஷன் கூத்தாண்டவர் இன்னைக்கு இறந்த நாள். ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னோட பொண்ணுங்க பேத்திங்க எல்லாமே தாலியா இருக்குது. எனக்கு உண்மையாவே மனசு மன ரொம்ப ஒரு வலி வேதனையா இருக்கு. என்ன பண்றது, திருநங்கையோடைய வாழ்க்கை இதான். ஒரு நாள் தாலி கட்டி ஒரு நாள் தாலியா இருக்கணும். என்ன பண்றது? ஐயோ, அதான் சொல்றேன், அந்த வலி வேதனை இந்த உலகத்துல யாருக்குமே வரக்கூடாது.
மகனுக்கெல்லாம் தாலி கிடைக்கிறதே பெரிய விஷயமாச்சு. கிடைச்ச தாலிய போச்சு. பொண்ணுக்கு மூணு தாலி கட்டு.
யோ, உன் ஃபோனை மட்டும் கீழே இருக்கியா?
இந்த கஷ்டம் உலகத்துல யாருக்குமே வரக்கூடாது கூத்தாண்டவர் ஐயா. ஐயோ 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 ஐயோ,
உன் ஃபோனை கொஞ்சம் உள்ள தானே எல்லாரும் எடுக்கலாம்.
தம்பி பொட்டு எடுத்துடா.